அனைவருக்கும் வணக்கம். நமக்கு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து pg trb notification வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு வந்து கால் பண்ணி ஒரு மூணு இன்ஃபர்மேஷன் வந்து கேட்டேன். அதோட ஆடியோ வந்து நான் லாஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறேன், நீங்கள் வந்து கேளுங்க. அவங்க சொன்ன தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு, ரோட் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிறப்ப பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா TET paper one paper two ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா ஆனுவல் பண்ணால இந்த மாதிரி ஏப்ரல்லே வர மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்னும் வரலை அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுக்கும் வந்து ப்ராசஸ் போயிட்டுருக்கு, நீங்கள் நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கடுத்து மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நியூ சிலபஸ் வரும்னு சொல்லி சொன்னாங்களே என்ன மேம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு வந்து அவங்களுக்கு இன்னும் எங்களுக்கு வந்து தகவலே இன்னும் வரலைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. நம்ம வந்து ரீசெண்டாக ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா pg trb வந்து விரைவில் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அது வந்து எதன் அடிப்படையில் நம்ம சொன்னோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓ கவர்மெண்ட் ஸ்கூலில் பிஜி இருக்கிற பிஜிஸ்க்கான வேக்கண்ட் லிஸ்ட்டு அது எல்லாமே எடுத்தாங்க. அதனால் வந்து நியூஸ் பேப்பரில் நமக்கு வந்து இந்த மாதிரி போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறக்கூடிய டீச்சர்ஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் இது எல்லாமே நடக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இதெல்லாமே நடக்குது, சரிங்களா. ஆனால் நமக்கு வந்து ஆனுவல் பிளானில் பார்த்திங்கன்னா மே மந்த் வந்து கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட மே எண்டுக்கே வந்துட்டோம், ஆனால் இன்னும் வரல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்திங்க அப்படின்னா டிஆர்பி இந்த மாதிரி வரும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எப்போ கால்ஃபர் பண்ணாங்கன்னா ஜூன் மந்த் வந்து கால்ஃபர் பண்ணாங்க. ஜூன் மந்த்து கால்ஃபர் பண்ணி அதுக்கடுத்து செப்டம்பர் இந்த மாதிரி வந்து எக்ஸாம்ஸ் வச்சாங்க. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபதில் தான் அவங்களுக்கு வந்து ஃபிப்ரவரியில் போஸ்டிங் இதெல்லாமே போட்டாங்க, சரிங்களா. பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது ஃபிப்ரவரியில் அவங்களுக்கு வந்து போஸ்டிங் இதெல்லாமே போட்டாங்க. அதே போல் pg trb ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷனும் இன்னும் அந்த மே மந்த்து, சரிங்களா, ஆனுவல் பிளானில் சொன்ன டேட் வந்து முடிய இப்போ முடிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். ஒருவேளை நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்குறோம்னா இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் நடக்கக்கூடிய அந்த கவுன்சிலிங் இது எல்லாமே முடிஞ்ச பிறகு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தது, நீங்களே டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் அதுதான், நாங்கள் ப்ராசஸ் இப்போ இல்லை, நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறப்போ கூட நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கோம். ஃபோன் பண்ணால் ப்ராசஸ் போயிட்டுருக்கு ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நியூஸ் பேப்பரில் ஒரு சில எஜுகேஷன் வெப்சைட்டில் வரக்கூடிய தகவலை வச்சு நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக இந்த இயர் எதிர்பார்க்கலாம். ஆனால் அது வந்து இந்த கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் தரதை வச்சு நம்ம வந்து விரைவில் அதுக்கான அறிவிப்பு இதெல்லாமே எதிர்பார்க்கலாம். நான் அவங்க நோட்டி அந்த ஹெல்ப்லைனில் சொன்ன தகவலோட ஆடியோ வந்து ஜாயின் பண்ணுறேன். நீங்கள் வந்து வந்து கேட்டு அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ப்ரிப்பேர் பண்ணியிருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நியூ சிலபஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுமே இன்னும் தகவல் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் நோட்டிஃபிகேஷன் கூட தான் எல்லா டீட்டெயிலுமே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம சிலபஸை பற்றின தகவல் எல்லாமே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த ஆடியோவை நீங்களே கேளுங்க.
வணக்கம் டிஆர்பி.
மேடம் வணக்கம் மேடம்.
சொல்லுங்கள் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள், என்ன மாவட்டம் நீங்கள்?
இது என் பேர் சின்னத்தம்பி மேம், நான் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்கு.
ம் சொல்லுங்கள் சார்.
pg TRB notification எப்போ மேம் வரும்?
சார் அது ப்ராசஸில் இருக்குது.
மேம்
ஒன் பை ஒன்னாக நோட்டிஃபிகேஷன் வரும்போதும் அந்த தகவலும் வரும்னு தான் சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இது TET paper one paper two வந்து ஏப்ரல் ஒன்று இது வந்து வரும்னு சொல்லிட்டு ஆனுவல் பிளானில் போட்டிருந்தாங்க மேம். ஆனால் இன்னும் வரல.
அதுவும் தகவல் வெப்சைட்டில் வரும்னு சொல்லியிருக்காங்க சார்.
சரி சரி.
ம் வெயிட் பண்ணுங்கள். தகவல் நியூ நோட்டிஃபிகேஷன் ப்ராசஸில் தான் இருக்குது. வெயிட் பண்ணி வ வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மேம் பிஜிடிஆர்பிக்கு சிலபஸ் வந்து நியூ சிலபஸ் வரும்னு சொன்னாங்க. அது
சார் அது எங்களுக்கு இன்னும் உறுதியாக எந்த தகவலும் கொடுக்கலைங்க சார்.
சரிங்க.
நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் தகவல் வரும்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும்போது உங்கள் டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க.
Okay ma'am, thank you.
சரிங்க sir, thank you sir.
Okay.